Hi guys, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா anura kumara dissanayake யார் இவர்? இலங்கை அரசியலில் மூன்றெழுத்து மந்திரமாக ஒலித்து கொண்டிருப்பவர், தற்போதைய இளைஞர்களின் எழுச்சி நாயகன், AKD என்று அனைவராலும் அழைக்கப்படுபவர், ஊழல் எதிர்ப்பு, நேர்மையான அரசாங்கம் என்று தனது கொள்கையால் மக்களின் நாயகனாக மாறியிருக்கின்றார். anura kumara dissanayake 1968 November 24ஆம் ஆண்டு அனுராதபுரம் மாவட்டம் தம்புட்டிகாமா என்ற கிராமத்தில் பிறந்தார். இவரது தற்போதைய வயது 55. எளிமையான குடும்பத்தில் பிறந்த இவரின் தந்தை ஒரு தொழிலாளி, அவரது தாய் ஒரு இல்லத்தரசி. இவருக்கு ஒரு சகோதரி இருக்கிறார். தனது பள்ளி பருவத்திலிருந்து ஜேவிபியில் ஈடுபட்டிருந்த திசநாயகா 1987இல் ஜேவிபியில் மாணவர் அரசியலில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். 1995இல் சோசலிச மாணவர் அமைப்பின் அமைப்பாளரானார். 1998இல் ஜேவிபியின் பொலிட் பீரோவிற்கு நியமிக்கப்பட்டார். 2000ஆம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து ஜேவிபியின் தேசிய பட்டியலில் இருந்து எம்பியாக நியமிக்கப்பட்டார். பின்பு மீண்டும் 2001ஆம் ஆண்டு இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் எம்பியாக நியமிக்கப்பட்டார். 2014 பிப்ரவரி 2ஆம் நாள் ஜேவிபி கட்சியின் சோமவன்ச அமரசிங்காவிற்கு பிறகு ஜேவிபி கட்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார் திசநாயகா. 2015 to 2018ஆம் ஆண்டு வரை நாடாளுமன்ற எதிர்க்கட்சி கொறடாவாக செயல்பட்டார். 2019 ஜனாதிபதி தேர்தலில் ஜேவிபி தலைமையிலான அரசியலமைப்பான தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஜனாதிபதி வேட்பாளராக இருப்பார் என்று அறிவித்தது. அந்த தேர்தலில் திசநாயகா 3% செல்லுபடியான வாக்குகளை பெற்று மூன்றாம் இடத்திற்கு முன்னேறினார். தற்போது 2024இல் தேசிய மக்கள் சக்தி கட்சி மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக திசநாயகா இருப்பார் என்று அறிவித்தது. பொருளாதார நெருக்கடியின் போது மக்களின் போராட்டத்தை முன்னெடுத்ததாலும் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதே இலங்கையின் தீர்வு என்று அவர் முழக்கமிட்டார். சீர்திருத்தங்கள், ஊழல் ஒழிப்பு போன்றவற்றை கையில் எடுத்து மக்களின் பேராதரவு பெற்றார். தற்போது 37 ஆண்டுகால அரசியல் போராட்டத்திற்கு பிறகு இலங்கை வரலாற்றில் புதிய மைல்கல்லை தொட்டிருக்கிறார் AKD என்கின்ற anura kumara dissanayake. ஜனாதிபதி தேர்தலில் தற்போது வெற்றி பெற்று மகுடம் சூடியிருக்கின்றார். இவர் விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிக்கட்ட போரில் ராஜபக்சேவின் செயல்பாடுகளை கண்டித்தவர் ஆவார். பொறுத்திருந்து பார்ப்போம் இவரது செயல்பாடுகளை. நான் உங்கள் கைலாஷ். நன்றி, வணக்கம்.